மத்திய அரசு விவசாயிகளின் மீது கொண்டுள்ள அக்கறையின் அடையாளமாக கிசான் திட்டம் திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் 20வது தவணையை பிரதமர் narendramodi விடுவித்தார். இதன்படி நாடு முழுவதிலும் உள்ள சுமார் 10 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 20,000 கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், தமது அரசு விவசாயிகளின் நலனுக்காக ஓய்வின்றி என்றார். முந்தைய அரசுகள் அவர்கள் அளித்த வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பாஜக தாம் அளித்த வாக்குறுதிகளை அப்படியே நிறைவேற்றுவதாக கூறினார். 10 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 20,000 கோடி ரூபாயை வரவு வைக்கும் இன்றைய தினம் வேளாண் திருவிழாவாக கருதப்படுவதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். பிரதமரின் கிசான் திட்டத்தின் 20வது தவணை விடுவிப்பு குறித்து பீகார் மாநிலம் பட்னாவில் கருத்து தெரிவித்த அவர், உரமானியமாக சுமார் 1,75,000 கோடி ரூபாய் வழங்கப்படுவது விவசாயிகளின் வருமானத்தை ஊக்குவிக்கும் என்று தெரிவித்தார். இந்தியா ஐநா உலகளாவிய திறன் மேம்பாட்டு முன்முயற்சியின் கீழ் 4 மேம்பாட்டு திட்டங்களின் முதல் தொகுப்பை இந்தியா தொடங்கியுள்ளது. மேற்கத்திய நாடுகளுக்கான வெளியுறவு அமைச்சக செயலாளர் தன்மயா லால் நேற்று அதிகாரப்பூர்வமாக இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் உலகளாவிய தெற்கு நாடுகளை ஆதரிப்பதை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்டத்தின் உதவி அரிசி வலுவூட்டல் மற்றும் விநியோக சங்கிலி மேலாண்மையை ஆதரித்தல், ஐநா வளர்ச்சி அமைப்பு ஆதரவுடன் ஜாம்பியா மற்றும் லாவோஸில் டிஜிட்டல் சுகாதார கட்டமைப்புகளை உருவாக்குதல், ஐநா இணைந்து பெலிஸ் செயின்ட் கீட்ஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்து அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்தல் மற்றும் யுனெஸ்கோ ஆதரவுடன் தெற்கு சூடானில் தொழில் பயிற்சியை வழங்குதல் ஆகிய திட்டங்களை இந்தியா செயல்படுத்த உள்ளது. தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை ஐநா சபையே பாராட்டியிருக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது அரசு சார்பில் நடத்தப்படும் மக்கள் முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மருத்துவ முகாம்களில் மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளின் முடிவுகள் அவரவர் செல்போனுக்கே அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்தார். மருத்துவமனைக்கு வருபவர்களை நோயாளிகளாக பார்க்காமல் பயனாளிகளாக பார்க்க வேண்டும் எனவும் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று அதிகரித்துள்ளது. சவரன் 1120 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 74,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் கிராமுக்கு 140 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 9,290 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனால் நகை பிரியர்கள் கவலை அடைந்துள்ளனர். வெள்ளி விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 123 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,23,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ரஷ்யாவின் கிழக்கே உள்ள குரில் தீவில் நேற்று இரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.2 பதிவான இந்த நிலநடுக்கத்தால் மக்கள் பீதியடைந்தனர். இந்திய நேரப்படி இரவு 11:50 மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவானதாக அந்நாட்டு புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பு ரஷ்ய கடலோர பகுதியில் ஏற்பட்ட 8.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து 125 அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. இஸ்ரேல் உடனான அனைத்து ஆயுத வர்த்தகத்தையும் தடை செய்யும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள முதல் நாடாக ஸ்லோவேனியா உருவெடுத்துள்ளது. இஸ்ரேல் காசா இடையேயான போர் நீடித்து வரும் நிலையில் ஸ்லோவேனிய பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். போர் தொடங்கிய 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் தற்போது வரை இஸ்ரேலுக்கு ராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதற்கு ஸ்லோவேனிய அரசு அனுமதி வழங்கவில்லை. முன்னதாக அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் நாடுகளை தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து ஸ்லோவேனியா நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் வெற்றி வாய்ப்பை இழந்தார். சீனாவில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இந்தோனேஷிய வீரர் அல்வி ஃபர்ஹானை எதிர்கொண்டார். இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே பெரும் பின்னடைவை சந்தித்த லக்ஷயா சென் 16-21, 9-21 என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்தார்.